எஸ், நான் சொன்ன மாதிரி வந்து I'm going to be getting uh, the dealers to be on the stage to share their experience here on the second day. So அதில் இன்னைக்கு நம்ம கூட வந்து மேடம் அந்த கொஷின் பேப்பரை லீக் பண்ணுங்க, நான் கொஞ்சம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்குலாம் பெரிய கேள்வி கேட்குற அளவுக்கு எனக்கு எதுவும் கிடையாது. ஸோ உங்களுக்கு செகண்ட் டே எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போயிட்டுருக்குங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. ஸோ நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து அதை எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்றது தெரியாமல் இருக்கும்போது எங்கள் எம்டி சார் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாப்புல. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது பிஸ்னஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ நாங்கள் நிறைய கான்ட்ராக்ட் சைடில் டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியுது. இன் ஃப்யூச்சரில் வந்து நாங்கள் பக்காவாக பண்ணுவோம்னு நம்புகிறோம் நாங்கள்.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எவர் EXPO வந்து உங்களுக்கு ஒரு ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஹ் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா? காலையிலேருந்து வர்ற விசிட்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக போயிருக்கா? பிஸ்னஸ்லாம் ஆச்சா? ஆச்சு. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கே. ஸோ ஏதாச்சும் ஃபீட்பேக், இதை மாற்றினா இன்னும் கொஞ்சம் சூப்பராக பிஸ்னஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் அதை கூட சொல்லலாம்.
ஆக்சுவலாக நாங்கள் எங்கள் கஸ்டமர்ஸ், Engineers, contractor expect பண்ணி தான் இங்கே நாங்கள் ஸ்டால் போட்டோம். பட் அவங்களும் வந்துட்டுருக்காங்க. பட் அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா நிறைய வாக்கின் கஸ்டமர்ஸ் வராங்க அங்கே. இங்கே பிஸ்னஸ் இந்த அளவுக்கு பிஸியாக நடக்கும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நாங்கள் இங்கே என்ன ப்ராடக்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கோன்றதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டாலை நாங்கள் போட்டதாக நினச்சோம். பட் இன்றைக்கி ஃபுல்லாகவே நிறைய கஸ்டமர்ஸ் வந்திருந்தாங்க. எங்களாலே அட்டன் பண்ண முடியல. ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குங்க.
ஜாலியாக இருக்கா? பிஸ்னஸ் பண்ண வாங்கினா ஜாலியாக இருக்க வந்திருக்கீங்க. பட் ஓகே, ஜாலியாக இருந்தால் தான் நல்ல பிஸ்னஸ் ஆகும். Thank you so much for joining. நிறைய பிஸ்னஸ் வரணும்னு wish you all the very best. Thank you, thank you so much sir. Yes.